தமிழக அரசியல் களத்தில் மக்கள் தலைவர்கள் பலர் உருவாகியிருக்கிறார்கள். வெகு மக்களின் மனத்தில் நிலை கொண்டு நின்றிருக்கிறார்கள். அவர்களில் ஜெயலலிதா சற்று வித்தியாசமானவர். வெகு மக்களால் வியப்புடன் பார்க்கப்பட்ட அதே வேளையில் சக தலைவர்களால் பிரமிப்புடன் பார்க்கப்பட்டவர். ஆம், மாற்றுக் கட்சி தலைவர்கள் தொடங்கி மற்ற மாநில முதலமைச்சர்கள் வரை பலருக்கும் ஜெயலலிதா ஏதோ ஒரு வகையில் ஆதர்சமாக இருந்திருக்கிறார். இவ்வளவு ஏன், இந்திய பிரதமர் என்ற உச்சபட்ச பதவியில் இருக்கும் நரேந்திர மோடியே தன்னுடைய பதவிக்கான புரோட்டோகால்களை எல்லாம் தாண்டி முதல்வர் ஜெயலலிதாவின் வீட்டுக்கே வந்து விருந்து சாப்பிட்டதும், முதல்வர் கொடுத்த கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்டு சென்றதும் ஜெயலலிதா என்ற ஆளுமை தலைவர்களுக்குள் ஏற்படுத்திய தாக்கத்துக்கான சாட்சியங்கள். அந்த வகையில் ஜெயலலிதா என்ற அரசியல் ஆளுமையின் உருவாக்கத்தில் நிகழ்ந்த சில முக்கியமான தருணங்களை இங்கே பார்க்கலாம். தமிழகத்தின் மையப்புள்ளியான திருச்சி அருகே உள்ள திருவரங்கம் என்கிற ஸ்ரீரங்கம்தான் ஜெயலலிதா குடும்பத்திற்கு பூர்வீகம் என்றாலும் அவர் பிறந்தது கர்நாடக மாநிலம் மைசூரில். ஜெயராம் வேதா என்கிற சந்தியா தம்பதிக்கு இருபத்தி நான்கு பிப்ரவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு அன்று பிறந்த குழந்தை ஜெயலலிதா. கோமளவள்ளி என்ற இயற்பெயர் இருந்தாலும் அம்மு என்றுதான் செல்லமாக அழைப்பார்கள். ஒன்றரை வயதில் தந்தையை இழந்து தாயாரின் அரவணைப்பில் வளர்ந்தவர் ஜெயலலிதா. பெங்களூர் பிஷப் கார்டன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆரம்ப கல்வியை முடித்தார் ஜெயலலிதா. பிறகு ஜெயலலிதாவின் குடும்பம் பெங்களூருவிலிருந்து நகர்ந்து சென்னை அடையாருக்கு வந்துவிட்டது. சென்னையின் புகழ்பெற்ற சர்ச் பார்க் கான்வென்ட்டில் மெட்ரிகுலேஷன் படித்தார் ஜெயலலிதா. சுட்டித்தனம் கொண்டவராக வளர்ந்த ஜெயலலிதா படிப்பில் கெட்டிக்காரராகவே இருந்தார். தமிழ், கன்னடம், ஆங்கிலம், இந்தி, மலையாளம் என்று பல மொழிகளை கற்றுக்கொள்வதில் ஜெயலலிதாவிற்கு அதிக ஆர்வம் இருந்தது. பல மொழிகளை பேசவும் சில மொழிகளில் எழுதவும் கற்றுக்கொண்டார் ஜெயலலிதா. ஆரம்பம் முதலே இசையிலும் நாட்டியத்திலும் நாட்டம் கொண்டவர் ஜெயலலிதா. பள்ளி படிப்போடு சேர்த்து பரதநாட்டியத்தையும் கற்றுக்கொண்டார். பிறகு பிரபலமான இசை வித்வான்களிடம் கர்நாடக சங்கீத பயிற்சியையும் எடுத்துக்கொண்டார். அந்த பயிற்சியே பின்னாளில் ஒய்ஜி பார்த்தசாரதி குழுவினரின் ஆங்கில நாடகத்தில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தது. உண்மையில் நடிப்பு, நாடகம் மீதெல்லாம் ஜெயலலிதாவிற்கு ஆரம்பத்தில் ஆர்வம் இருந்திருக்கவில்லை. ஆனால் ஜெயலலிதாவின் சித்தி வித்யாவதியும் அவரை பின்பற்றி ஜெயலலிதாவின் தாயார் வேதாவும் சினிமாவில் நடிக்கத் தொடங்கினார். சினிமாவுக்காக தன் பெயரை சந்தியா என்று மாற்றிக்கொண்டார் வேதா. தனது தாயாரின் நினைவாகவே பின்னாளில் தான் கட்டிய போயஸ் தோட்ட வீட்டுக்கு வேதா நிலையம் என்று பெயர் வைத்தார் ஜெயலலிதா.
பள்ளிப்படிப்பு முடித்து கல்லூரி படிப்புக்கு தயாராகி கொண்டிருந்த சமயத்தில்தான் ஜெயலலிதாவுக்கு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. பிறகு ஸ்ரீசைல மகாத்மியம் என்ற கன்னட படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். பிறகு சின்னத கொம்பே என்கிற கன்னட படத்தில் நடித்தார். அந்த படத்தில் ஜெயலலிதாவின் நாயகனாக நடித்தவர் நடிகர் கல்யாண்குமார். பிறகு வெண்ணிற ஆடை படத்தின் மூலம் தமிழில் கதாநாயகியாக அறிமுகமானார் ஜெயலலிதா. வெண்ணிற ஆடை படம் அதில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் வெற்றி ஆடையை சூட்டியது. வெண்ணிற ஆடைக்கு அடுத்து ஜெயலலிதாவிற்கு வந்தது ஒரு வாய்ப்பல்ல, பெருவாய்ப்பு. ஆம், தமிழ் சினிமாவின் தன்னிகரற்ற நட்சத்திரமாக விளங்கிய எம்ஜிஆருக்கு நாயகியாக ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் நடித்தார் ஜெயலலிதா. அதன் பிறகு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருபத்தி எட்டு படங்களில் நடிக்கும் அளவிற்கு இவர்களுடைய இணை வெற்றிகரமான இணையாக பார்க்கப்பட்டது. ஜெயலலிதாவுக்கே உரித்தான வசீகர தோற்றம், சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை ஆகியவற்றோடு எம்ஜிஆரின் கதை நாயகி என்பதும் சேர்ந்து கொள்ள மக்கள் மனங்களில் ஊடுருவத் தொடங்கினார் ஜெயலலிதா. முன்னணி நட்சத்திரங்களான எம்ஜிஆர், என்டிஆர், சிவாஜி, ரவிச்சந்திரன், முத்துராமன், ஜெய்சங்கர், சோபன் பாபு உள்ளிட்ட பல நடிகர்களோடும் பல்வேறு மொழி படங்களில் இணைந்து மொத்தம் நூற்று இருபத்தைந்து திரைப்படங்களில் நடித்தார் ஜெயலலிதா. திருமாங்கல்யம் என்கிற படம்தான் ஜெயலலிதாவின் நூறாவது படம். முழு நேர நடிகையாக அவர் நடித்த கடைசி படம் நதியை தேடி வந்த கடல். பின்னாளில் நடிகரும் பிரபல திரைப்பட தயாரிப்பாளருமான பாலாஜி தயாரித்த பில்லா படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார் ஜெயலலிதா. அந்த படத்தில் நாயகனாக ஒப்பந்தமானவர் ரஜினிகாந்த். ஆனால் ஏனோ அந்த பட வாய்ப்பை ஜெயலலிதா நிராகரித்து விட்டார். அதன் பிறகு திரைத்துறையிலிருந்து ஒதுங்கிய ஜெயலலிதா எழுத்து, பத்திரிகை, நாட்டிய நாடகம் என்று இயங்கத் தொடங்கினார். பிரபல பத்திரிகைகளான தாய், கல்கி உள்ளிட்ட இதழ்களில் கதைகளையும் கட்டுரைகளையும் எழுதினார் ஜெயலலிதா. இடைப்பட்ட காலத்தில் தனது தாயார் சந்தியாவையும் இழந்திருந்தார் ஜெயலலிதா. எழுத்தும் பத்திரிகையுமாக இயங்கிக் கொண்டிருந்த ஜெயலலிதாவை அரசியலுக்கு அழைத்தார் முதலமைச்சர் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் அதிமுகவை தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்து முதலமைச்சரான எம்ஜிஆர் அதுவரை ஜெயலலிதாவை அரசியலுக்கு அழைக்கவே இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் தான் முதன்முறையாக அரசியலுக்கு அழைத்தார். அதை ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடிப்படை உறுப்பினராக இணைந்தார். தனது கனவு திட்டங்களுள் ஒன்றான சத்துணவு திட்டத்தை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்த விரும்பிய எம்ஜிஆர் அந்த பணியை ஒப்படைத்தது ஜெயலலிதாவிடம்தான். அவரை சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு உறுப்பினராக நியமித்தார். அது குறித்த முணுமுணுப்புகள் அதிமுகவின் முன்னணி தலைவர்களிடம் ஆரம்பித்த போதே ஜெயலலிதாவை கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக்கினார் எம்ஜிஆர்.
கட்சியின் கொள்கையை ஜெயலலிதா சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய நிலையில்தான் அதிமுகவினர் இருக்கிறார்கள் என்கிற விமர்சனத்தை எழுப்பிய போது ஜெயலலிதா கொள்கைகளை உருவாக்குபவர் அல்ல, கொள்கைகளை பரப்புபவர். கட்சியின் கொள்கைகளை பரப்ப நல்ல கூட்டத்தை சேர்க்கிற ஆற்றல் வேண்டும். அந்த தகுதியும் ஆற்றலும் ஜெயலலிதாவிடம் இருக்கிறது. ஆகவேதான் ஜெயலலிதாவை கொள்கை பரப்பு செயலாளராக நியமித்திருக்கிறார் என்று விளக்கமளித்தார் ஆர் எம் வீரப்பன். அல்ல அல்ல, ஆர் எம் வீரப்பனை அப்படி விளக்கம் கொடுக்க வைத்தார் எம்ஜிஆர். அப்போது ஜெயலலிதாவிற்கு அறிமுகமானவர்தான் சசிகலா. ஆரம்பத்தில் இயல்பாக பழகத் தொடங்கி பின்னர் ஜெயலலிதாவின் தோழியாக, உடன்பிறவாத சகோதரியாகவே மாறிப்போனார் சசிகலா. பொதுக்கூட்டம் தொடங்கி தேர்தல் பிரச்சாரம் வரை ஜெயலலிதாவுடனேயே சென்றார் சசிகலா. பிறகு சசிகலாவின் கணவர் நடராஜன் முதல் திவாகரன், தினகரன், சுதாகரன் என்று சசிகலாவின் ஒட்டுமொத்த உறவினர்களும் ஜெயலலிதாவுடன் நெருக்கமாகினர். அதிமுகவின் பிரச்சார பீரங்கியாக திருச்செந்தூர் இடைத்தேர்தலில் ஜெயலலிதா செய்த பிரச்சாரமும் செயல்பாடுகளும் எம்ஜிஆரை உற்சாகப்படுத்தவே ஜெயலலிதாவை மாநிலங்களவை உறுப்பினராக்கி டெல்லிக்கு அனுப்பியதோடு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் துணைத் தலைவராகவும் நியமித்தார். கட்சிக்குள் திடீரென ஜெயலலிதாவிற்கு தரப்பட்ட முக்கியத்துவத்தை எம்ஜிஆரின் நம்பிக்கைக்குரிய பலராலும் ஜீரணிக்க முடியவில்லை. ஜெயலலிதாவும் தன்னுடைய அதிகார எல்லையை விரிவுபடுத்திக் கொண்டே இருந்தார். இதனால் அதிருப்தி அடைந்த R M Veerappan, S T Somasundaram, Kalimuthu உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் ஜெயலலிதாவின் முக்கியத்துவத்தை குறைப்பதற்கான தருணத்திற்காக காத்திருந்தனர். அந்த சமயம் பார்த்து எம்ஜிஆரின் உடல்நிலை பாதிக்கப்படவே அவரை மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்காவிற்கு அழைத்துச் சென்றனர். எம்ஜிஆர் தமிழகத்தில் இல்லாத நிலையில் ஜெயலலிதாவின் உட்கட்சி எதிரிகள் அரசியலை ஆரம்பித்தனர். கட்சி நடவடிக்கைகளில் இருந்து ஜெயலலிதா ஒதுக்கப்பட்டார். ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா வகித்து வந்த கொள்கை பரப்பு செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. இந்த பிரச்சனைக்கு மத்தியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டில் தமிழக சட்டமன்றத்திற்கும் மக்களவைக்கும் தேர்தல் நடந்தது. அப்போது கட்சிக்குள் எழுந்த எதிர்ப்பையும் மீறி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் ஜெயலலிதா. அப்போது ஜெயலலிதாவிற்கு போட்டியாக பிரச்சார களத்திற்கு அனுப்பப்பட்டவர் திரைப்பட இயக்குனர் கே பாக்யராஜ். அந்த தேர்தலின் முடிவில் அதிமுகவுக்கு கிடைத்த பெருவெற்றிக்கு ஜெயலலிதாவின் பிரச்சாரம் முக்கியமான காரணம் என்றன பத்திரிகைகள். எம்ஜிஆர் நலம் பெற்று திரும்பிய பிறகு மீண்டும் கொள்கை பரப்பு செயலாளரானார் ஜெயலலிதா. கட்சியின் முக்கியமான கூட்டங்களை ஏற்பாடு செய்யும் அதிகாரம் கொள்கை பரப்பு செயலாளருக்கு உண்டு என்று அறிவித்தார் எம்ஜிஆர். அப்போது இருவருக்கும் இடையே பல விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவிலான விரிசல் எதுவும் ஏற்பட்டுவிடவில்லை. எம்ஜிஆரின் மரணத்திற்கு பிறகு அதிமுகவில் இருந்த ஜெயலலிதா எதிர்ப்பணி மேலும் பலம் பெற்றது. போதா குறைக்கு அதிமுக இரண்டாக பிளவுபட்டது. ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக எழுபது எம்எல்ஏக்கள் இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் ஆர் எம் வீரப்பன், ஜானகி எம்ஜிஆர் பக்கம் தொண்ணூத்தி ஏழு எம்எல்ஏக்கள் இருந்தனர். ஜானகி எம்ஜிஆரின் கை ஓங்கி இருந்ததால் அவரே முதல்வரானார். நம்பிக்கை வாக்கெடுப்பில் அவரே வெற்றி பெற்றார். ஆனாலும் வாக்கெடுப்பின் போது சட்டமன்றத்தில் நடந்த பலத்த வன்முறையை காரணம் காட்டி ஜானகி எம்ஜிஆர் அரசை கலைத்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தியது ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது அதிமுக பிளவுபட்டிருந்ததால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது. ஜெயலலிதா பிரிவிற்கு சேவல் சின்னமும் ஜானகி பிரிவிற்கு இரட்டை புறா சின்னமும் ஒதுக்கப்பட்டது. அந்த தேர்தலில் போடி நாயக்கனூரில் ஜெயலலிதா போட்டியிட்டார். ஆட்சியை கைப்பற்றும் கனவுடன் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டது. திமுகவும் தீவிரமாக களமிறங்கியிருந்தது. பலத்த போட்டிக்கு பிறகு திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. அப்போது ஜெயலலிதா அணிக்கு இருபத்தி ஏழு இடங்கள் கிடைத்தன. அப்போது சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்றவர்களில் திருநாவுக்கரசு, சாத்தூர் ராமச்சந்திரன், செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் முக்கியமானவர்கள். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவர் என்ற பெருமையை பெற்றார் ஜெயலலிதா. அப்போது ஜானகி அணி சார்பில் பி எச் பாண்டியன் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார். பிரிந்து கிடந்தால் லாபமில்லை என்பதை தேர்தல் முடிவுகள் உணர்த்தின. விளைவு, ஜே ஜா அணிகள் இணைந்தன. ஜானகி பொது வாழ்விலிருந்து விலகிக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஒருங்கிணைந்த அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளரானார் ஜெயலலிதா. கட்சியின் சின்னமான இரட்டை இலையை ஜெயலலிதா தலைமையிலான கட்சிக்கு ஒதுக்குவதில் தனக்கு எந்தவிதமான ஆட்சேபனையும் இல்லை என்று ஜானகி எம்ஜிஆர் தேர்தல் ஆணையத்திடம் சொன்னதை அடுத்து அதிமுகவுக்கு இரட்டை இலை மீண்டும் கிடைத்தது. அதன் பலம் மருங்காபுரி மதுரை கிழக்கு இடைத்தேர்தல் வெற்றியில் வெளிப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று முதல்வர் கருணாநிதி பட்ஜெட்டை படிக்க எழுந்தபோது இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பானது. அப்போது நடந்த கலேபரத்தில் முதல்வர் கருணாநிதியின் மூக்கு கண்ணாடி உடைந்ததாகவும் ஜெயலலிதாவின் சேலை இழுத்து கிழிக்கப்பட்டதாகவும் மிகப்பெரிய சர்ச்சை வெடித்தது. தலைவிரி கோலமாக சட்டமன்றத்திலிருந்து வெளியே வந்தார் ஜெயலலிதா. சட்டமன்றத்தில் ஜனநாயகம் செத்துவிட்டது என்று சொல்லி சட்டமன்ற கூட்டத்தில் பங்கேற்பதை தவிர்த்து விட்டார் ஜெயலலிதா. அடுத்து வந்த மக்களவைத் தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுகவுடன் ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி அமைத்தது. அந்த கூட்டணி மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டை கைப்பற்றி பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. ஆனால் இந்திய அளவில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க முடியவில்லை. தேசிய முன்னணி சார்பில் வி பி சிங் பிரதமரானார். ஆனாலும் தமிழகத்தில் திமுகவுக்கு எதிரான அரசியலை உயிர்த்துடிப்பு குறையாமல் நடத்தினார் ஜெயலலிதா. அதிமுகவின் ஒரே எதிரி திமுக என்ற எம்ஜிஆரின் பாதையிலிருந்து இம்மி அளவும் பிசகாமல் அதிமுகவை வழி நடத்தினார் ஜெயலலிதா. அதற்காக எம்ஜிஆர் எப்படியெல்லாம் கருணாநிதியை விமர்சித்தாரோ அப்படியே ஜெயலலிதாவும் விமர்சித்தார். கருணாநிதி ஒரு தீய சக்தி என்றார் எம்ஜிஆர். அதை ஜெயலலிதாவும் வழிமொழிந்தார். சர்க்காரியா கமிஷன் பற்றி பேசியிருந்தார் எம்ஜிஆர். அதை ஜெயலலிதாவும் மேடைகளில் பேசினார். அதன் மூலம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் எரிந்து கொண்டிருந்த கருணாநிதி எதிர்ப்பு நெருப்பை அணையாமல் பார்த்து கொண்டார் ஜெயலலிதா. பிறகு டெல்லியில் ஏற்பட்ட அரசியல் காட்சி மாற்றங்களால் ராஜீவ் ஜெயலலிதாவின் ஆதரவுடன் சந்திரசேகர் பிரதமரானார். விடுதலை புலிகள் ஊடுருவலால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக தொடர்ச்சியாக அறிக்கை வெளியிட்டார் ஜெயலலிதா. பிறகு காங்கிரசின் உதவியுடன் பிரதமர் சந்திரசேகருக்கு தரப்பட்ட அரசியல் அழுத்தத்தை தொடர்ந்து சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி கருணாநிதி அரசு கலைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டில் தமிழக சட்டமன்றத்திற்கும் மக்களவைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் என்று முடிவானது. அதிமுக காங்கிரஸ் கூட்டணியே மீண்டும் தொடர்ந்தது. அப்போது தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகம் வந்த ராஜீவ் ஸ்ரீபெரும்புதூரில் விடுதலை புலிகளின் மனித வெடிகுண்டு தாக்குதலுக்கு இரையானார். தமிழகத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி போட்ட நிகழ்வு அது. அப்போது எழுந்த ராஜீவ் அனுதாப அலையில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அபார வெற்றி பெற்றது. முதன்முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்றார் ஜெயலலிதா. அப்போது ஜெயலலிதாவிற்கு வயது நாற்பத்தி மூன்று. எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இருக்காது என்று ஆருடங்கள் சொல்லப்பட்ட நிலையில் அதிமுகவை ஆளுங்கட்சியாகவே ஆக்கியிருந்தார் ஜெயலலிதா. ஒரு ரூபாய் சம்பளத்துடன் ஓயாத வழக்குகளுடன் புழக்கத்தில் இருந்த மலிவு விலை மதுவுக்கு தடை உத்தரவு பிறப்பித்து பணியை தொடங்கினார் ஜெயலலிதா. ஒரு ரூபாய் மாத சம்பளம் வாங்கினார். காவிரி பிரச்சனைக்காக உண்ணாவிரதம் இருந்தார். தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார். மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்கினார். தமிழகத்தில் அமலில் இருந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பால் ஆபத்து வந்தபோது புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாத்தார். எட்டாவது உலகத்தமிழ் மாநாட்டை தஞ்சாவூரில் நடத்தினார். இத்தனை நல்ல விஷயங்களை செய்திருந்த போதும் கும்பகோணம் மகாமக விபத்து, சசிகலா குடும்பத்தினரின் நிர்வாக தலையீடு, ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் வி என் சுதாகரனின் ஆடம்பர திருமணம், ஜெயலலிதா உள்ளிட்ட அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள், அடிக்கடி மாற்றப்பட்ட அமைச்சரவை, ஆளுநர் சென்னாரெட்டி முதல்வர் ஜெயலலிதா இடையிலான அரசியல் அதிகார மோதல் என்று பல கரும்புள்ளிகள் ஜெயலலிதா அரசின் மீது விழுந்து கொண்டே இருந்தன. ஐந்தாண்டு கால ஆட்சியில் நிறைய சர்ச்சைகளை சம்பாதித்திருந்தார் ஜெயலலிதா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் பலத்த எதிர்ப்புகளுக்கு இடையே அதிமுக காங்கிரஸ் கூட்டணி உருவானது. அதை எதிர்த்த மூப்பனார் காங்கிரசிலிருந்து பிரிந்து தமிழ் மாநில காங்கிரஸை தொடங்கி திமுகவுடன் கூட்டணி அமைத்தார். ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்று சொல்லி திமுக கூட்டணிக்கு ஆதரவளித்தார் ரஜினிகாந்த். அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் இடையே சில விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் முளைத்தன. ஜெயலலிதா ஆட்சியில் வெடிகுண்டு கலாச்சாரம் வளர்ந்து விட்டதாக விமர்சித்தார் ரஜினிகாந்த். அதனால் அமைச்சர்கள் ரஜினிகாந்தை கடுமையாக விமர்சித்தனர். எல்லாமாக சேர்ந்துதான் ரஜினிகாந்தை ஜெயலலிதாவிற்கு எதிராக திருப்பியிருந்தது. பிரபல தனியார் தொலைக்காட்சியின் வழியாக ஜெயலலிதாவை எதிர்த்தும் திமுக கூட்டணியை ஆதரித்தும் பிரச்சாரம் செய்தார் ரஜினிகாந்த். அந்த தேர்தலில் அதிமுகவுக்கு தோல்வியே மிஞ்சியது. பர்கூரில் போட்டியிட்ட ஜெயலலிதா திமுக வேட்பாளர் சுகவனத்திடம் தோற்று போனார். அதிமுகவுக்கு நான்கு இடங்களே கிடைத்தன.
அதிமுகவின் தேர்தல் வரலாற்றில் இதுதான் ஆகப்பெரிய தோல்வி. கருணாநிதி மீண்டும் முதல்வரானார். ஐந்தாண்டு கால ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த ஊழல்களை தோண்டத் தொடங்கியது திமுக அரசு. வருமானத்திற்கு மீறிய சொத்து சேர்த்த வழக்கு, பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல், ஸ்பிக் பங்கு விற்பனை, நிலக்கரி ஊழல், டான்சி நிலம், கலர் டிவி ஊழல், சுடுகாட்டு கூரை ஊழல் என்று ஏராளமான ஊழல் புகார்கள், வழக்குகள். முதலில் சசிகலா கைதானார். பிறகு ஜெயலலிதா கைது செய்யப்பட்டார். வழக்குகள் நடந்து கொண்டிருக்க ஜாமீனில் வெளியே வந்தார் ஜெயலலிதா. இடைப்பட்ட காலத்தில் சசிகலா உடனான தொடர்பை துண்டித்திருந்த ஜெயலலிதா பிறகு மீண்டும் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டார். பாஜக கூட்டணியும் தேசிய அரசியலும் தொன்னூறுகளின் மத்தியில் அதிமுகவுக்கு ஏற்பட்டிருந்த அரசியல் சரிவிலிருந்து மீள்வதற்காக துணிச்சலான முடிவை எடுத்தார் ஜெயலலிதா. அது பாஜக உடனான கூட்டணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டு மக்களவைத் தேர்தலில் பாஜக, மதிமுக, பாமக ஆகியவற்றுடன் கூட்டணி அமைத்தார் ஜெயலலிதா. அந்த தேர்தலில் மொத்தம் முப்பது இடங்களை அதிமுக அணி வென்றது. வாஜ்பாய் அமைச்சரவையில் அதிமுக இடம்பெற்றது. வாஜ்பாய் அரசின் அச்சாணியாக ஜெயலலிதாவே இருந்தார். ஆனாலும் அமைச்சரவை மாற்றம், ஆட்சி கலைப்பு, கூட்டணி குழப்பம் என்று பல்வேறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படவே திடீரென வாஜ்பாய் அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை ஜெயலலிதா விலக்கிக் கொண்டார். விளைவு, வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. அந்த நொடியில் ஒட்டுமொத்த இந்தியாவின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்திருந்தார் ஜெயலலிதா. அன்றைக்கு ஜெயலலிதா மீது மாநில தேசிய கட்சிகளின் தலைவர்களுக்கு ஏற்பட்ட பிரமிப்பு அவருடைய மரணம் வரைக்கும் குறையவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுடன் அணியமைத்தார் ஜெயலலிதா. ஆனால் அந்த அணி வெற்றி பெறவில்லை. மீண்டும் வாஜ்பாய் பிரதமரானார். ஜெயலலிதாவிற்கு மீண்டும் ஒரு நெருக்கடியான காலகட்டம். பதவியேற்பும் பதவி இழப்பும் நெருக்கடிகளை சமாளிக்க வேண்டுமென்றால் தேர்தல் வெற்றி அவசியம் என்று கருதினார் ஜெயலலிதா. அதற்காக மூப்பனாரை நேரில் சென்று சந்தித்தார். விரைவிலேயே அந்த சந்திப்பு கூட்டணியாக மாறியது. ஆம், ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்ததற்காகவே காங்கிரசிலிருந்து விலகி தனிக்கட்சி தொடங்கிய மூப்பனார் இப்போது ஜெயலலிதாவுடன் மீண்டும் கைகுலுக்கியதோடு கூடவே காங்கிரசையும் கூட்டணிக்கு அழைத்து வந்திருந்தார். டாக்டர் ராமதாசின் பாமகவும் இடதுசாரிகளும் வரவே அதிமுக கூட்டணி பலம் பெற்றது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது அனுமதிக்கப்பட்ட இரண்டு தொகுதிகளை தாண்டி நான்கு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார் ஜெயலலிதா. அதனால் அவருடைய வேட்புமனுக்கள் எல்லாம் நிராகரிக்கப்படவே அவர் தேர்தலில் போட்டியிட இயலாத சூழல். தேர்தல் களத்தில் ஜெயலலிதா இல்லாவிட்டாலும் முடிவுகள் அவருக்கு சாதகமாகவே வந்தன. இரண்டாம் முறையாக முதல்வரானார் ஜெயலலிதா. பிறகு ஜெயலலிதாவின் பதவியேற்புக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் தீர்ப்பு வெளியானதை தொடர்ந்து முதல்வர் பதவியிலிருந்து விலகி ஓ பன்னீர்செல்வத்தை முதல்வராக்கினார். ஆறு மாதங்களில் வழக்குகளிலிருந்து ஜெயலலிதா விடுவிக்கப்பட்டார். ஜெயலலிதா எம்எல்ஏ ஆவதற்கு வசதியாக ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் பதவி விலகினார். அப்போது நடந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் முதல்வரானார் ஜெயலலிதா.
ஆலயங்களில் அன்னதான திட்டம், பொடா சட்டம், எஸ்மா, டெஸ்மா, அரசு ஊழியர் பணி நீக்கம், காஞ்சி சங்கராச்சாரியார்கள் கைது, வீரப்பன் என்கவுண்டர் என்று ஜெயலலிதா அரசு தொடர்ந்து தீவிரமாக இயங்கியது. கடந்த முறை முதல் கையெழுத்தை மதுவுக்கு எதிராக போட்ட அதே ஜெயலலிதா இம்முறை டாஸ்மாக் வழியே மது விற்பனையை அரசே நடத்துவதற்கு உத்தரவிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. பெரிய எதிர்க்கட்சியும் தொடர் தோல்விகளும் இரண்டாயிரத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் அணியமைத்தது அதிமுக. ஆறாண்டுக்கு முன் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய பிறகு தமுமுக நடத்திய மாநாட்டில் பேசிய ஜெயலலிதா இனி பாஜகவுடன் அணியமைக்கும் தவறை செய்ய மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். என்றாலும் தற்போது ஏற்பட்டிருந்த அரசியல் நிர்பந்தம் அவரை பாஜகவுடன் கூட்டணி அமைக்க செய்திருந்தது. ஆனாலும் அந்த கூட்டணிக்கு தோல்வியே மிஞ்சியது. திமுக கூட்டணி நாற்பது இடங்களையும் கைப்பற்றியது. பாஜகவை தவிர்த்துவிட்டு இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொண்ட ஜெயலலிதா தனது அணியில் மதிமுக விடுதலை சிறுத்தைகளை சேர்த்துக் கொண்டார். தேர்தல் முடிவில் அதிமுக கூட்டணி தோல்வியடைந்தது. என்ன ஒன்று, சொற்ப இடங்கள் பெற்ற எதிர்க்கட்சியாக அல்லாமல் பிரம்மாண்டமான எதிர்க்கட்சியாக உருவெடுத்திருந்தது திமுக. போதாக்குறைக்கு திமுக மைனாரிட்டி அரசை அமைத்திருந்தது. அதையே திமுகவின் மீதான விமர்சனமாக ஐந்தாண்டுகளுக்கும் தொடர்ந்தார் ஜெயலலிதா. ஒருமுறை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தற்காலிக நீக்கம் செய்யப்பட்ட போது தனியொரு நபராக சட்டமன்றம் சென்று ஏராளமான குறுக்கீடுகளுக்கு மத்தியிலும் விவாதம் செய்துவிட்டு வந்தார் ஜெயலலிதா. எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதும் நாற்பது ஆண்டு கால சிக்கலாக இருக்கும் கச்சத்தீவை மீட்பது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் ஜெயலலிதா. இரண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் வியூகத்தை மாற்றிய ஜெயலலிதா பாமகவையும் இடதுசாரிகளையும் தன் பக்கம் சேர்த்துக் கொண்டார். மதிமுகவும் கூட்டணியில் இருந்தது. அப்போது ஈழத்தமிழர் விவகாரம் உச்சக்கட்டத்தில் இருந்தது. ராஜீவ் படுகொலைக்கு பிறகு விடுதலை புலிகள், ஈழம் போன்ற விஷயங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருந்த ஜெயலலிதா பிரபாகரனை பிடித்து வர வேண்டும் என்று பேசிய ஜெயலலிதா இப்போது ஈழத்தமிழர்கள் பற்றி மேடைகளில் பேசினார். அதற்கான பலன் கைமேல் கிடைத்தது. கடந்த தேர்தலைப் போல படுமோசமான தோல்வி இல்லை என்றாலும் அதிமுகவுக்கு ஓரளவு வெற்றி கிடைத்தது. ஆனாலும் அந்த தோல்வி ஜெயலலிதாவை பாதிக்கவே அரசியல் நடவடிக்கைகளில் சுணக்கம் காட்டினார். கொடநாட்டில் ஓய்வெடுக்க தொடங்கினார். ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது அதில் அதிமுக போட்டியிடாது என்று அறிவித்தார். இது கட்சி தொண்டர்களையும் துவளச் செய்தது. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் விவகாரம், மின்வெட்டு, ஈழப் பிரச்சினை என்று பல்வேறு சிக்கல்கள் திமுகவுக்கு எதிராக அணிவகுத்துக் கொண்டிருந்த சமயத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் வந்தது. அதிமுக வெற்றி பெற வானவில் போன்ற விரிவான கூட்டணி அவசியம் என்பதை உணர்ந்தார் ஜெயலலிதா. அதற்காக நடிகர் விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிகவையும் இடதுசாரி கட்சிகளையும் உள்ளடக்கிய விரிவான கூட்டணியை உருவாக்கினார். அந்த கூட்டணி அபார வெற்றியை பெற்றது. மீண்டும் ஒருமுறை அதிமுகவை ஆட்சியில் அமர்த்தினார் ஜெயலலிதா.
இடைப்பட்ட காலத்தில் ஜெயலலிதா சசிகலா இடையே கருத்து வேறுபாடுகள் முற்றி சசிகலா உள்ளிட்ட பதினான்கு பேரை கட்சியிலிருந்து நீக்கினார் ஜெயலலிதா. பின்னொரு தருணத்தில் அவர்கள் சமாதானம் ஆகிவிட்டனர். சட்டமன்றத்தில் எழுந்த வாக்குவாதத்தின் எதிரொலியாக அதிமுக தேமுதிக கூட்டணி உடைந்தது. உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றது அதிமுக. அதன் பிறகுதான் நாளைய பிரதமர் ஜெயலலிதா என்ற கோஷம் அதிமுகவுக்குள் வலுப்பெறத் தொடங்கியது. அதை உறுதி செய்யும் வகையில் இரண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலில் தமிழகம் புதுச்சேரியில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளிலும் அதிமுகவே போட்டியிட்டது. எம்ஜிஆர் எடுக்காத மிகப்பெரிய முயற்சி அது. நாளைய பிரதமர் ஜெயலலிதா என்ற கோஷம் தீவிரமாக ஒலித்த அந்த தேர்தலில் வெல்லப்போவது மோடியா லேடியா என்று வாக்காளர்களை பார்த்து கேட்டார் ஜெயலலிதா. நாடு முழுக்க மோடி அலை வீசிக்கொண்டிருந்த சமயத்தில் ஜெயலலிதா எழுப்பிய அந்த கேள்வி தேர்தல் களத்தில் பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்தியது. அது தேர்தல் முடிவுகளிலும் எதிரொலித்தது. அதிமுகவுக்கு முப்பத்தி ஏழு இடங்கள் கிடைத்தன. அதன் மூலம் இந்திய மக்களவையில் மூன்றாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்து அதிமுகவுக்கு கிடைத்தது. அநேகமாக மோடி அரசில் அதிமுக இடம்பெறும் என்றுதான் ஜெயலலிதாவின் அரசியல் ஆலோசகர்கள் ஒருவரான துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி உள்ளிட்டோர் கணித்தனர். ஆனால் மோடி அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தார். ஆகவே மத்திய அமைச்சரவையில் அதிமுக இடம்பெற வாய்ப்பில்லாமல் போனது. அதே சமயம் மத்திய அரசுடனும் பிரதமர் மோடியுடன் நல்லுறவு பாராட்டினார் ஜெயலலிதா. புரோட்டோகால்களை எல்லாம் கடந்து பிரதமர் மோடி முதல்வர் ஜெயலலிதாவின் வீட்டுக்கு வந்தது, மக்களவை துணை சபாநாயகர் பொறுப்பு அதிமுகவின் தம்பிதுரைக்கு கிடைத்தது என்பதெல்லாம் அதற்கான சாட்சியங்கள். அவர் மீதான வழக்கும் அவர் தொடுத்த வழக்குகளும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சொத்து குவிப்பு வழக்கில் நீதிபதி குன்கா கொடுத்த தீர்ப்பின்படி ஜெயலலிதா குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். தண்டனையும் உறுதி செய்யப்படவே முதல்வர் ஜெயலலிதா பதவி இழந்தார். அவருக்கு பதிலாக மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சரானார். பிறகு ஜெயலலிதா சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவின் மீதான விசாரணையில் நீதிபதி குமாரசாமி கொடுத்த தீர்ப்பு ஜெயலலிதாவுக்கு சாதகமாக வரவே மீண்டும் முதல்வராக பதவியேற்றார் ஜெயலலிதா. அப்போது ஆர் கே நகர் தொகுதியில் ஜெயலலிதாவுக்காக தனது பதவியை ராஜினாமா செய்தார் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிவேல். அந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் ஜெயலலிதா. இந்த முறை தமிழகத்தின் உயிர்நாடி பிரச்சனைகளான காவிரி, முல்லை பெரியாறு விவகாரத்தில் முதல்வர் ஜெயலலிதா எடுத்த சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முக்கியமானவை. முல்லை பெரியாறு அணையை நூற்று முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூற்று நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தி கொள்ள அனுமதி கோரி அவர் உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் வெற்றி கிடைத்தது. அதேபோல காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை அரசிதழில் வெளியிட ஒரு பக்கம் மத்திய அரசு தயங்கிக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் கர்நாடக அரசு முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வெற்றி பெற்று நடுவர் மன்ற தீர்ப்பை அரசிதழில் வெளியிடச் செய்தார் ஜெயலலிதா.
விலையில்லா அரிசி, கிரைண்டர், மிக்சி என்பன போன்ற தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதோடு அம்மா உணவகம், அம்மா குடிநீர் போன்ற திட்டங்களையும் கொண்டு வந்தது ஜெயலலிதாவின் செல்வாக்கை உயர்த்தியிருந்தது. அதே சமயம் அமைச்சரவை மாற்றங்கள், அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் என்பன போன்ற விமர்சனங்களும் பரவலாக இருந்தன. போதா குறைக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் பெருவெள்ளத்தை அதிமுக அரசு கையாண்ட விதம் அதிமுகவுக்கு பெருத்த சரிவை கொடுக்கும் என்ற கருத்து எழுந்திருந்தது. என்றாலும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட தயாரானது. கூட்டணி கட்சிகளுக்கும் இரட்டை இலை சின்னத்தையே கொடுத்தார் ஜெயலலிதா. அதிமுக தனித்தும் திமுக கூட்டணியோடும் களம் கண்ட சூழலில் இந்த இருவரும் கட்சிகளுக்கு எதிராக பாமக, பாஜக, மக்கள் நல கூட்டணி, நாம் தமிழர் என்று பலமுனை போட்டி உருவாகியிருந்தது. ஆனாலும் அதிமுகவே வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. தமிழகத்தில் ஆளும் கட்சியாக இருந்து கொண்டு தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவது மிகவும் சிரமமான காரியம். ஆனால் ஐம்பதுகளில் காமராஜரும், எழுபதுகளில் கருணாநிதியும், எண்பதுகளில் எம்ஜிஆரும் அந்த சிரமத்தை தாண்டி வெற்றி பெற்றிருந்தனர். அந்த பட்டியலில் ஜெயலலிதாவும் இணைந்திருந்தார். எல்லாம் சுமூகமாகவே சென்று கொண்டிருந்த சமயத்தில் இரண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியன்று உடல்நிலை பாதிக்கப்பட்ட முதலமைச்சர் ஜெயலலிதா சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருடைய உடல்நிலை குறித்து ஒன்றுக்கொன்று முரண்பட்ட செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. அவருடைய இருப்பு குறித்தும் இறப்பு குறித்தும் வதந்திகள் பரவிக்கொண்டே இருந்தன. அமைச்சர்கள் உள்ளிட்ட எவருமே அவரை நேரில் சென்று பார்க்க முடியாத சூழல் உருவாக்கப்பட்டிருந்தது. அதையும் மீறி அப்போலோ மருத்துவமனைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் சென்றார்கள். பிறகு வெளியே வந்து ஜெயலலிதாவை பார்த்தவர்களை பார்த்ததாக பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்தார்கள். ஆளுநர் வித்யாசாகர் ராவுக்கும் அதுதான் நிலைமை. அப்போலோவுக்குள் என்ன நடக்கிறது என்பது குறித்த சந்தேகங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த நிலையில் முதலமைச்சர் ஜெயலலிதா வகித்து வந்த பொறுப்புகள் நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வசம் ஒப்படைக்கப்பட்டன. சுமார் எழுபத்தைந்து நாட்களுக்கு நடந்த தீவிரமான மருத்துவ சிகிச்சைகள் முதல்வர் ஜெயலலிதாவின் உயிரை காப்பாற்ற முடியாமல் தோல்வி முகம் கண்டன. இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்தாம் தேதியன்று இரவு பதினொன்று முப்பது மணிக்கு முதல்வர் மரணமடைந்து விட்டதாக அறிவிப்பு வெளியானது. மைசூரில் தொடங்கிய சகாப்தம் மெரினா கடற்கரையில் முடிவுக்கு வந்தது.